அனைவருக்கும் வணக்கம். நமது Law Daily channel தற்பொழுது நடந்து கொண்டிருக்கிற சட்டம் தொடர்பான விஷயங்களை முன்வைப்பது போல் இப்பொழுது தமிழகத்தினுடைய மக்களவை தொகுதி எண்ணிக்கை குறையும் என்ற ஒரு அபாயம் இருப்பதாக மாநில அரசு ஒரு சர்வகட்சி கூட்டத்தை கூட்டியிருக்கிற சூழ்நிலையிலே இது சம்பந்தமான ஒரு விளக்கத்தை பார்வையாளருக்கும் பொதுமக்களுக்கும் வைக்க விரும்புகின்றேன். அதாவது தொகுதி வரையறை மறுவரையறை சட்டம் என்று அப்பப்போ சட்டங்களை இயற்றி அதன் மூலமாக சட்டமன்ற தொகுதி மறுவரையறை, நாடாளுமன்ற தொகுதி மறுவரையறை செய்வது மாநில மத்திய அரசினுடைய தொடர் நிகழ்வு. இதுபோன்று 1971 இந்திரா காந்தி 25 ஆண்டு காலம் இது தேவையில்லை என்று ஒரு முடிவை செய்ததன் காரணமாகவும், அதன் முன்பு 2003 வாஜ்பாய் அவர்கள் இன்னொரு 25 ஆண்டு காலத்துக்கு தொகுதி மறுவரையறை தேவையில்லை என்று முடிவு செய்ததன் காரணமாகவும் இப்பொழுது மறுவரையறை செய்ய வேண்டிய சூழ்நிலை 50 ஆண்டு கடந்து விட்டதனால் ஜனத்தொகை ஏறிவிட்டது, வாக்காளர் எண்ணிக்கை பெருகிவிட்ட சூழ்நிலையில் தேவை இருக்கிறது நாட்டுக்கு. இது இன்றைய பொது சூழ்நிலை. இப்பொழுது பொதுவாக ஒன்று புரிந்து கொள்ள வேண்டும். இந்தியாவில் கிட்டத்தட்ட 100 கோடியை தொட்டு வாக்காளர்கள் எண்ணிக்கை இருக்கிறது. சராசரியாக 20 லட்சம் வாக்காளர்கள் ஒரு பார்லிமெண்ட்டுக்கு இருப்பதாக ஒரு தோற்றம் இருக்கின்றது. அதில் சில பார்லிமெண்டில் குறைவாகவும் பல பார்லிமெண்டில் அதிகமாக இருப்பார்கள். உதாரணத்துக்கு சிக்கிமில் 6 லட்சம் வாக்காளர்கள் தான். தமிழ்நாட்டில் ஆவரேஜாக 20 வாக்காளர், தேசிய ஆவரேஜை விட்டு 20 லட்சம் வாக்காளர்கள் இருக்கிறார்கள். அதே ராஜஸ்தானில் 30 லட்சம் வாக்காளர்கள் ஆவரேஜாக இருக்கிறார்கள். உத்தரப்பிரதேசத்தில் சில தொகுதிகளில் 25 லட்சம் 30 லட்சம் இருக்கிறார்கள். இதை மாதிரியான விஷயங்களை எல்லாம் மறுவரை செய்வதில் ஒழுங்குபடுத்த வேண்டியது மத்திய அரசுக்கு தேவையாக இருக்கிறது என்பது ஒரு புறம். இப்பொழுது தமிழ்நாட்டிற்கு இந்த தொகுதி மறுவரையறையின் காரணமாக தொகுதிகளின் எண்ணிக்கை குறையுமா என்றால் நிச்சயம் குறையாது, 39க்கு கீழ் வராது. தொகுதி குறைந்துவிடும் என்று இன்றைக்கு ஒரு பிரச்சாரம் செய்யப்படுகிறது. அது பொய் பிரச்சாரம் என்னை பொறுத்தவரையில். அதாவது முதல்ல 6 லட்சம் வாக்காளர்களுக்கு ஒரு தொகுதி இருந்து, அப்புறம் 8 லட்சம் வாக்காளர்களுக்கு ஒரு தொகுதி இருந்து, அப்புறம் 10 லட்சம் வாக்காளர்களுக்கு ஒரு தொகுதி இருந்து, இப்பொழுது அது திரும்ப மறுவரையறை இல்லாமல் அப்படி 50 வருஷமாக போயாச்சு. இதுதான் இன்றைக்கு சூழ்நிலை. இன்றைக்கி 20 லட்சம் பேர் ஆவரேஜாக ஒரு தொகுதியில் இருக்காங்க. இப்போ இதை என்ன செய்ய முடியும்? 15 லட்சம் பேருக்கு ஒரு தொகுதின்னு சொன்னால் நமக்கு தொகுதி கூடும். அதை வந்து நம்ம இப்போ 25 லட்சம் பேருக்கு ஒரு தொகுதி என்று சொன்னால்தான் நமக்கு வந்து தொகுதி குறையுமே தவிர, என் தொகுதியில் அதிகமான வாக்காளர் இருக்கிறார்கள், பிரதிநிதித்துவத்தை, மக்களுடைய பிரதிநிதித்துவத்தை சிறப்பாக்க வேண்டும். தொகுதிகளுடைய எண்ணிக்கையை அதன் மூலம் கூட்டுவதன் மூலம்தான் மக்களுடைய பிரதிநிதித்துவத்துக்கு நியாயமான வாய்ப்புகளை உருவாக்க முடியும் என்பதுதான் அரசுகளுடைய கொள்கை. அப்படி இருக்கும் பொழுது இன்று 20 லட்சத்திற்கு மேல் உள்ள தொகுதி வாக்காளர்கள் இருப்பார்கள் என்ற ஒரு சூழ்நிலையில் எந்த ஒரு வரையறையும் எந்த அரசும் செய்ய முடியாது என்பது நம்முடைய பார்வை ஒரு பக்கம். தமிழ்நாட்டில் 20 லட்சத்துக்கு குறைந்துதான் அனைத்து தொகுதியிலும் வாக்காளர் இருக்கிறார்கள். அது 39க்கு நிச்சயம் குறைவதற்கு வாய்ப்பே இல்லை. இந்த தொகுதி மறுவரையறை என்பதில் இன்னொரு சிக்கல் இருக்குது, அதுதான் கவலைக்குரிய விஷயம். சாதகமான சூழ்நிலையை வந்து தொகுதி பகுதியில் ஒரு பகுதியிலும் பாதகமான பகுதியில் இன்னொரு இடத்தையும் சேர்த்து இந்த மாதிரி செய்கிறதுக்கெல்லாம் இந்த அரசுகளுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரியான ஒரு நெருக்கடிகள் வரலாமே தவிர இந்த தொகுதி எண்ணிக்கை குறையும் என்ற சொல் தவறு. எந்த பாராமீட்டரில் இவர்கள் இந்த தொகுதி மறுவரையறை சட்டத்தை நடைமுறைப்படுத்தினாலும் தமிழ்நாட்டில் தொகுதி எண்ணிக்கை குறைவதற்கு வாய்ப்பே இல்லை. இதை அனைத்து மக்களும் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே இன்னும் அனைவரும் இது தொடர்பாக நீங்கள் கூகுளில் போய் அடித்து பார்த்தாலும் சரி, அரசனுடைய வெளியீடுகள் அனைத்தையும் திரும்ப திரும்ப படித்து பாருங்கள், தெளிவாக புரியும். தொகுதி எண்ணிக்கை குறைவதற்கு வாய்ப்பில்லை. இது இன்று தொகுதி எண்ணிக்கை குறையும் என்று சொல்லி இதன் மூலம் ஒரு அரசியல் நடத்தப்படுவதாக தான் நான் இந்த விஷயத்தை கருதுகின்றேன். அனைத்து மக்களும் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்கு இந்த பதிவை உங்கள் முன் வைக்கின்றேன். நன்றி, வணக்கம்.